ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நிதி ஆயோக்கை பற்றி நம்ம கேள்வி பதிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினாறு கேள்வி தாங்க இருக்குது. இந்த பதினாறு கேள்வியிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வரும். ஸோ எல்லாத்தையும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டென்ட் எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. பன்னெண்டாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க, பன்னெண்டாம் வகுப்பில் எக்கனாமிக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பகுதியில் இருக்கிறதையும் நம்ம கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். பதினாறு கேள்வி தாங்க இருக்குது. முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக எக்ஸாமில் ஒரு கேள்வி வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னொரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ உங்களால் முடிந்தால் லைக் போடுங்கள், கமெண்ட் போடுங்கள், வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாமா? முதல் கேள்வியை பாருங்கள். நிதி ஆயோக் என்பதன் விளக்கம் என்ன? இதனுடைய விளக்கம் என்ன, விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? நிதி ஆயோக் என்பதன் விளக்கம் என்ன? விடை, National Institution for Transforming India. இதை இப்படியும் கேட்பாங்க. தமிழில் எப்படி கேட்பாங்கன்னா, இந்தியாவின் மாற்றத்திற்கான தேசிய நிறுவனம் அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, திட்டக்குழுவுக்கு மாற்றாக நிதி ஆயோக்கை உருவாக்கும் முடிவை இந்திய அரசு எடுத்த நாள். திட்டக்குழு வேண்டாம், அதை தூக்கிட்டு நிதி ஆயோக்கை கொண்டு வரலாம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் முடிவு செய்த நாள் எது? இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்டு பதிமூன்றாம் தேதி முடிவெடுத்தாங்க. அப்போ நீக்கினது எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினேழில் நீக்கம் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், சரிங்களா? திட்டக்குழு வந்து நீக்கப்பட்டது எப்போன்னு வீடியோ போட்டிருப்போம். திட்டக்குழு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. திட்டக்குழுவை ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினேழில் தூக்கியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்து மூன்றாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. காரணம், அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலம் அமைக்கப்பட்டது. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அமைச்சரவை குழு தீர்மானம் பண்ணாங்க, அதனால் திட்டக்குழுவை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக நிதி ஆயோக்கை ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கினார்கள். நான்காவது கேள்வி, பின்வருவனவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. கூற்று, திட்டமிடல் அணுகுமுறையில் இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இது வந்து கூற்று. காரணம் என்ன? ஒட்டுமொத்த திட்டமிடல் செயல்முறைகளையும் மேலும் அதிகார பரவலாக்கம் அதிகார பரவலாக்கம் செய்யும் நோக்குடன் இது உருவாக்கப்பட்டது.
பாருங்க, கூற்று காரணம் சரியா, காரணம் சரியான விளக்கமா, விளக்கம் இல்லையா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. கூற்றும் சரி, காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அதிகார பரவலாக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிதி ஆயோக் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கொண்டு வந்தாங்க. ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். என்ன கூற்றுன்னு வாசிக்கிறேன் பாருங்க. இந்திய பிரதமரே நிதி ஆயோக்கின் தலைவர், பிரதமரே நிதி ஆயோக்கின் நிர்வாகத் தலைவர். தலைவரும் பிரதமர் தான், நிர்வாக தலைவரும் பிரதமர் தான். மத்திய அமைச்சர்கள் உறுப்பினர்கள் ஆவர். பாருங்க, இந்த மூன்று கூற்றும் சரியா தவறா, என்ன சரி என்ன தவறு? விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று மூன்று மட்டும் சரி, இரண்டு தவறு. அதாவது பிரதமர் வந்து தலைவர் தான் கரெக்டு, ஆனால் நிர்வாகத் தலைவர்லாம் கிடையாது. நிர்வாகத் தலைவர் வந்து துணைத் தலைவர் தான் நிதி ஆயோக்குடைய நிர்வாகத் தலைவராக இருப்பார். அடுத்து ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் முதலாவது துணைத் தலைவர் யார்? நிதி ஆயோக்குடைய முதலாவது துணைத் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அரவிந்த் பனகாரியா. இவர் தான் இப்போ பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர். சரிங்களா? இவரை பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். பதினாறாவது நிதி ஆணையம் இவர் தலைமையில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, நிதி ஆயோக் எத்தனை தூண்களின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது? சிறந்த தூண்கள்னு சொல்லியிருப்பாங்க. எத்தனை சிறந்த தூண்களின் அடிப்படையில் நிதி ஆயோக் அமைக்கப்பட்டுள்ளது? விடையை பார்க்கலாங்களா? ஏழு தூண்களின் அடிப்படையில் நிதி ஆயோக்கை அமைச்சிருக்காங்களாம். எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று ஒன்று, அரசு செயல்படுத்தும் திட்டங்களை நிதி ஆயோக் கண்காணித்து அதன் விளைவுகளை மதிப்பீடும் செய்கிறது. அரசாங்கம் கொண்டு வர ஒரு திட்டத்தை நிதி ஆயோக்கு அப்பப்போ மதிப்பீடும் செய்தான். கூற்று இரண்டு, இந்திய மருத்துவக் கழகத்திற்கு தேசிய மருத்துவ வாரியம் என பெயர் மாற்றம் செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்தது நிதி ஆயோக். பாருங்க, கூற்று ஒன்று இரண்டு சரியா தவறா? இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று இரண்டுமே சரிதான். இந்த கண்டென்ட் எங்கே இருக்குன்னா நான் ரெஃபரன்ஸ் சொல்லிடுறேன். அதாவது டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் பக்க எண் இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் பாருங்கள் இருக்கிறது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பின்வருவனவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது சரி இருக்கா ஏதாவது தவறு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று ஒன்று, நிதி ஆயோக் பொறுப்புணர்வை உருவாக்குகிறது.
கூற்று இரண்டு, அரசின் பல்வேறு துறைகளில் அலுவலகங்களில் புள்ளி விவரத்தை சேகரித்து அவற்றின் செயல்பாட்டை கண்காணிக்கிறது. கூற்று மூன்று, மாநிலங்களை வரிசைப்படுத்தி மாநிலங்களை ரேங்க் பண்ணி போட்டி அடிப்படையிலான கூட்டுறவு உணர்வை வளர்க்கிறது. கூற்று நான்கு, நிதி ஆயோக்கின் வெற்றியை குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகே கணிக்க முடியும். இந்த நாலு பாயிண்டில் ஏதாவது தப்பு இருக்கா? எல்லாமே சரியா? பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடை எல்லாமே சரிதான். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாமே சரிதான். நிதி ஆயோக்கு பொறுப்புணர்வை ஏற்படுத்துது. ஒவ்வொரு அலுவலகத்திலையும் புள்ளி விவரத்தை வாங்கி எப்படியெல்லாம் திட்டம் செயல்படுதுன்னு பார்க்குது. மாநிலங்களை ரேங்க் போட்டு கூட்டுறவு போட்டி மனப்பான்மையை உருவாக்குது. இதை வெற்றியை வந்து இப்போ நம்ம பார்க்க முடியாது, நீண்ட காலம் கழித்து தான் இது வெற்றி பெற்றதா இல்லையான்னு பார்க்க முடியும். அப்போ அனைத்துமே சரிதான். பத்தாவது கேள்வி, பின்வருவனவற்றை ஆராய்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கூற்று, அரசின் சிந்தனை பிரிவாக மட்டுமே நிதி ஆயோக் செயல்படுகிறது. நிதி ஆயோக் என்பது ஒரு சிந்தனை பிரிவு தான். காரணம், அரசு கொள்கை உருவாக்கத்தில் பொருத்தமான தொழில்நுட்ப அறிவுரைகளை மட்டும் மத்திய மாநில அரசுக்கு நிதி ஆயோக் வழங்கும். பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சிந்தனை பிரிவு தான். பொருத்தமான டெக்னிக்கல் ஐடியாவை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொடுக்கறது அதனுடைய வேலை. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் உறுப்பினர்களை காண்க. கீழே பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்குடைய உறுப்பினர்களை கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்கள். நிதி ஆயோக் தலைவராக பிரதமர் செயல்படுவார். அவர் ஒரு துறை தலைவரை நியமனம் செய்வார். ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் இருப்பார்கள். ஐந்து பகுதி நேர உறுப்பினர்கள் இருப்பார்கள். இந்த நான்கு கூற்றும் சரியா தவறா கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று இரண்டு மூன்று சரி, நான்கு தவறு. அதாவது நிதி ஆயோக்குடைய தலைவர் பிரதமர், ஒரு துறை தலைவர் இருப்பார், ஐந்து முழு நேர உறுப்பினர் இருப்பாங்க, இரண்டு பகுதி நேர உறுப்பினர் இருப்பாங்க. சரிங்களா? அஞ்சு பகுதி நேர உறுப்பினர் கிடையாது, ரெண்டு பகுதி நேர உறுப்பினர் இருப்பாங்க. அப்போ ஒன்று இரண்டு மூன்று தான் சரி. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, பின்வரும் தகவல்களை ஆராய்க. கூற்று காரணம் அடிப்படையில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். கூற்று, நிதி ஆயோக் அமைப்பு இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு ஒன்றிய பகுதி தலைவர்களை உள்ளடக்கியது. நிதி ஆயோக்கில் இவங்கெல்லாம் இருக்காங்களாம். இருபத்தெட்டு மாநிலம் இருக்கான், எட்டு ஒன்றிய பகுதி இருக்கான். காரணம், நிதி ஆயோக்கில் ஆளுநர் குழுவும் மண்டல குழுவும் இருக்கின்றன.
பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது ஆளுநர் குழுவுக்குள்ளே ஆளுநர்கள் முதலமைச்சர்கள் வருவாங்க. மண்டல குழுவுனா மண்டலங்களில் இருக்கிற முதலமைச்சர்கள் ஆளுநர்கள்லாம் வருவாங்க. எல்லாருமே இந்த நிதி ஆயோக்கில் இருக்காங்க இல்லையா? அப்போ இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களும் இருக்குது, எட்டு ஒன்றிய பகுதியும் இருக்குது. அப்போ கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று ஒன்று, திட்ட ஆணையம் திட்டங்களை உருவாக்குவது என்றாலும் அதன் தகுதி ஆலோசனை வழங்குதல் என்ற அளவிலே இருந்தது. எந்த தகுதி? திட்ட ஆணையத்துடைய தகுதி, சரிங்களா? நிதி ஆயோக் கிடையாது, திட்ட ஆணையம். கூற்று இரண்டு, நிதி ஆயோக் மாநிலங்களின் தேவைக்கேற்ப ஆதாரங்களை ஒதுக்கீடு செய்யும் அதிகாரத்தையும் கொண்டிருக்கிறது. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, திட்ட ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை, நிதி ஆயோக்குக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். நிதி ஆயோக்கிட்ட அதுக்கு பவர் இருக்குது. பதினாலாவது கேள்வி, கீழ்கண்ட தகவல்களை ஆராய்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று ஒன்று, திட்ட ஆணையத்தில் பகுதி நேர உறுப்பினர்களை நியமனம் செய்வதற்கான பகுதி வழங்கப்படவில்லை. அதாவது நல்லா கவனிங்க, திட்ட ஆணையத்தில் பகுதி நேர உறுப்பினர்களே கிடையாது, அதுக்கான வழிவகையும் இல்லை, சரிங்களா? கூற்று இரண்டு, கடைசி திட்ட ஆணையத்தில் ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் இருந்தனர். அதாவது திட்ட ஆணையத்தை பற்றி பேசுகிறாங்க, நிதி ஆயோக் கிடையாது. திட்ட ஆணையத்தில் பகுதி நேர உறுப்பினர்கள் இல்லை, முழு நேர உறுப்பினர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. கடைசி திட்ட ஆணையத்தில் ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. அதாவது ஒன்று கரெக்டு தான், பகுதி நேர உறுப்பினர்கள் இல்லை. ஆனால் கடைசி திட்ட ஆணையத்தில் எட்டு முழு நேர உறுப்பினர்கள் இருந்தார்கள். அப்போ நல்லா கவனிங்க, திட்ட ஆணையத்தில் பகுதி நேர உறுப்பினர்கள் இல்லை, கடைசி திட்ட ஆணையத்தில் எட்டு முழு நேர உறுப்பினர்கள் தான் இருந்தார்கள். பதினைந்தாவது கேள்வி, நிதி ஆயோக்குடைய அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் பச்சிளங்குழந்தை இறப்பு வீதம் எவ்வளவு? இதை வந்து மோஸ்ட்லி யாரும் படிச்சிருக்க மாட்டோம். விடையை பார்க்கலாங்களா? விடை பதினாலு. ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினாறு நிதி ஆயோக்கின் அறிக்கையின்படி குழந்தை இறப்பு விகிதம் தமிழ்நாட்டில் பதினேழுன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து குழந்தை இறப்பு விகிதம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பச்சிளங்குழந்தை இறப்பு விகிதம் கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து லெவன்த்தில் தான் இருக்குது. ரெஃபரன்ஸ் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. லெவன்த் எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் பக்க நம்பர் இரநூத்தி எழுவதில் பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை பாருங்கள், அதில் இது இருக்குது.
கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, பதினாறாவது கேள்வியை பாருங்கள். நிதி ஆயோக் இரண்டாயிரத்தி பதினெட்டு அறிக்கையின்படி உடல் நலக் குறியீட்டில் தமிழகம் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை மூன்றாவது இடத்தில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பதினாறு கேள்வியை பார்த்துட்டோம். உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லாத்தையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. தேர்வுக்காக நல்லா படிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.